சென்னை கிண்டியில் குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு மருத்துவமனை அமைக்கும் பணிகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இது பற்றிய கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் குணசேகரன் இணைகிறார். விரிவான தகவல் குணசேகரன்.
சென்னை கிண்டியில் டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகம் எழுநூத்தி ஐம்பது படுக்கைகளுடன் கூடியிருக்கக்கூடிய குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிலைய கட்டிடத்தினை தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கிறார். இந்த குழந்தைகளுக்கான உயர் சிறப்பு மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிலைய கட்டிடம் என்பது எழுநூத்தி ஐம்பது படுக்கைகளுடன் கூடிய வசதிகள், உயர்தர வசதிகளுடன் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனையாக மற்றும் ஆராய்ச்சி நிலைய கட்டடமாக அமையப்பெற இருக்கிறது. சுமார் நானூத்தி பதினேழு கோடி ரூபாய் மதிப்பில் இந்த கட்டிடம் அமைய இருக்கிறது. அதற்கான அடிக்கல் நாட்டு விழா தற்பொழுது தமிழ்நாடு முதலமைச்சரால் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த கிங் இன்ஸ்டிடியூட் வளாகத்தில் குழந்தைகள் மற்றும் முதுகலை மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்திற்கான அவசர சிகிச்சை மற்றும் விபத்து சிகிச்சை பிரிவு மற்றும் கதிரியக்க நோயறிதல் மற்றும் உள் நோயாளிகள் வார்டு போன்றவற்றுக்கான அந்த கட்டிடங்கள் மற்றும் சென்னை மருத்துவ கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் வெளி நோயாளிகள் பிரிவு உள்ளிட்ட ஐசியூ உள்ளிட்ட பல்வேறு உயர்தர சிகிச்சை பிரிவுகள் இந்த குழந்தைகள் மருத்துவமனை பிரிவில் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக எழுநூத்தி ஐம்பது படுக்கைகளுடன் கூடியிருக்கக்கூடிய இந்த பிரிவில் மொத்தமாக பத்தொன்பது சிறப்பு துறைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக குழந்தைகள் மருத்துவ உயர்வேதியியல் மற்றும் குழந்தைகள் மருத்துவ நோயியல் மற்றும் குழந்தைகள் மருத்துவ நுண்ணுயிரியல் மற்றும் குழந்தைகள் மருத்துவ மற்றும் பொது மருத்துவம், குழந்தைகள் மருத்துவ தீவிர சிகிச்சை பிரிவு, குழந்தைகள் மருத்துவ அவசர சிகிச்சை பிரிவு, அதே போல குழந்தைகள் அறுவை சிகிச்சை பிரிவு, குழந்தைகளுக்கான எலும்பியல், குழந்தைகளுக்கான அந்த கதிரியக்கத்துறை மற்றும் அக நோயியக்க பிரிவு, அதாவது இரைப்பை மற்றும் குடலியல் துறை மற்றும் குழந்தைகளுக்கான நரம்பியல் மற்றும் நரம்பியல் அறுவை சிகிச்சை துறை, இருதய மார்பு அறுவை சிகிச்சை துறை மற்றும் இருதயவியல் துறை, நுரையீரல் மற்றும் சிறுநீரகவியல் துறை, அதே போல குழந்தைகளுக்கான சிறுநீரகவியல் துறை, அதே போல குழந்தைகளுக்கு மருத்துவத்திற்கான தீக்காயங்கள் மற்றும் புனரமைப்பு அறுவை சிகிச்சை துறை என மொத்தமாக பத்தொன்பது துறைகள் இந்த மருத்துவ வளாகத்தில் அமைக்கப்பட இருக்கிறது. இதற்கான அடிக்கல் நாட்டு விழா தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கிறது. சுமார் நானூத்தி பதினேழு கோடி ரூபாய் மதிப்பில் இந்த ஏழு தளங்கள் கொண்ட, அதாவது தரைதளம் முதல் ஆறாம் தளம் வரை என மொத்தமாக ஏழு தளங்களுடன் கூடியிருக்கக்கூடிய இந்த உயர்தர தமிழ் இந்தியாவிலேயே முதல் குழந்தைகளுக்கான உயர்தர சிறப்பு மருத்துவமனை இன்றைய தினம் அடிக்கல் நாட்டி வைக்கப்பட்டிருக்கிறது. இதற்கான விரைவில் கட்டுமான பணிகள் தொடங்கப்பட்டு விரைவில் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வரும் என சுகாதாரத்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி குணசேகரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.